அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த திதி சூனியம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப வந்து எல்லாருக்குமே ஒரு கவலை. அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும், எங்கே போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அதற்கு ஒரு சப்ஜெக்டு அவங்க படிச்சுட்டு வந்து என்ன சொல்லலான்னா, அது ஒரு ஸ்பெஷல் ஜோதிடர்கள், ஸ்பெஷல் அந்த திதி சூனியம் கரணம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஜோதிடர்கள் இருக்காங்க. படித்ததெல்லாம் ஓகே தான். எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை இன்றைக்கி நான் வந்து திதி சூனியம் சார்ந்த விஷயத்தில் வந்து பகிரலாம். திதி சூனியம் என்றால் என்ன? திதி சூனியம் என்று சொன்னால் என்னென்னா, நாம் பிறந்த திதிகளுக்கு இரண்டு ராசிகள் இருட்டடையும். ரெண்டு ராசிகள் என்ன சொன்னா, இருட்டு என்று சொன்னால் அமாவாசை இருட்டாக மாறிவிடும். இது உண்மைதான், இதை யாரும் மறுக்கலாம் முடியாது. அப்போ யார் ஒருத்தர் பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கிறார்களோ, துலாமும் மகரமும் அவர்களுக்கு வந்து திதி சூன்யம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, ரெண்டாவது திதி துதியை திதியில் போய் பிறந்தால் தனுசும் மீனமும் திதி சூன்யம். திருதியில் போய் பிறந்தால் மகரமும் சிம்மமும், சதுர்த்தியில் போய் பிறந்தால் கும்பமும் ரிஷபமும், பஞ்சமியில் போய் பிறந்தால் மிதுனமும் கன்னியும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து சஷ்டியில் போய் பிறந்தால் மேசமும் சிம்மமும் திதி சூன்யம். சப்தமியில் போய் பிறந்தால் தனுசும் கடகமும், அஷ்டமியில் போய் பிறந்தால் மிதுனம் கன்னி தான். அதற்கடுத்து நவமியில் போய் பிறந்தால் வந்து சிம்மம் விருச்சிகம், தசமியில் போய் பிறந்தால் சிம்மம் விருச்சிகம் தான். ஏகாதசியில் போய் பிறந்தால் தனுசும் மீனமும், துவாதசியில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னால் துலாம் மகரமும், திரையோதசியில் போய் பிறந்தால் ரிஷபமும் சிம்மமும், சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தால் மிதுனங்கன்னி தனுசு மீனம், அமாவாசையில் பௌர்ணமியில் போய் பிறந்தால் திதி சூனியம் இல்லை என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அமாவாசையும் பௌர்ணமியும் தள்ளிட்டு நம்ம 14 திதிக்கு வந்து நான் வந்து விளக்கம் சொல்கிறேன். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, வளர்பிறை திதியில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு நான் முதலில் சொல்லப்பட்டுள்ள முதல்ல எந்த கட்டம் வருகிறதோ, இப்போ ஒருத்தர் பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கிறார்னா துலாம் என்று சொல்லக்கூடிய ராசி மட்டும்தான் பாதிக்கும், மகரம் பாதிக்காது. இதே ஒருத்தர் தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்திருந்தால் மகரம் மட்டும் பாதிக்கும், துலாம் பாதிக்காது. இப்படி எல்லாத்துக்கும் கணக்கெடுத்துக்கிடுங்க. வளர்பிறை திதிக்கு முதல் கட்டம், முதல் எது வருகிறதோ அந்த கட்டம் மட்டும் பாதிக்கும், ரெண்டாவது பாதிக்காது. தேய்பிறையில் போய் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது கட்டம், ரெண்டாவது கட்டம்னா உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள விளக்க வேணால் இன்னொன்று சொல்லிடு. ஒருத்தர் சதுர்த்தி திதியில் போய் பிறந்திருக்கிறார். வளர்பிறையில் வந்து என்ன சொன்னா சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால் ரிஷபம் மட்டும் பாதிக்கும். தேய்பிறையில் போய் பிறந்தால் கும்பம் மட்டும் பாதிக்கும். இவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிடுங்க, ஓரளவு எல்லாருக்கும் புரியும். இப்போ நம்ம பேச வந்த சப்ஜெக்ட் என்னென்னா வந்து திதிசூனிய ராசிகள் வந்து இருட்டாயிருச்சு அப்படின்னா இருட்டாகி விட்டது. ஒரு வீடு இருட்டாயிருச்சு, அந்த வீடு வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை தான். அந்த வீடில் இருக்கிற ஒரு விஷயங்களை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிக்காமல் இருக்கணும். 12 கட்டத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கட்டம் கடைசியில் ஊறுகாய் வச்சு சாப்பிட முடியாமல் போகக்கூடிய ஒரு நிலைமையை வந்து உருவாக்கக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு இருக்குதா அப்படின்னா ரொம்ப தீர்வு இருக்குது. அந்த தீர்வு என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து செயல்படுத்தக்கூடியது தான். செயல்படுத்தக்கூடியதுன்னா வந்து ஒரு இருட்டான இடத்தை வந்து நாம் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அது யாரால் முடியும், அது யாரால் முடியும், எப்படி முடியும் அப்படிங்கிறது தான். அது தெரிஞ்சிருச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த இருட்டான இடத்திற்குண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான கட்டத்துடைய பலாபலனை நீங்கள் அனுபவிக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சப்தமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். சப்தமி. அப்போ சப்தமி திதியில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா தனுசும் கடகம்தான் பாதிக்கும். சப்தமி என்று சொன்னால் தனுசு என்று சொன்னால் கடகம் என்று சொன்னால் தாய், தனுசு என்று சொன்னால் காலபுருஷனுக்கு 9 தகப்பன். அப்போ இவருக்கு எது பாதிக்கும் அப்படின்னா சப்தமி திதியில் போய் பிறந்தவருக்கு எது பாதிக்கும்னா அவர் வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் கடகம் பாதிக்கும்.
அவர் தேய்பிறையில் போய் பிறந்திருந்தால் தனுசு பாதிக்கும். தனுசு பாதிக்கும். அப்போ தனுசு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா வந்து, இப்போ ஒருத்தர் வளர்பிறையில் போய் பிறந்திருக்கிறார். வளர்பிறையில் போய் பிறந்திருக்கிற ஒருத்தருக்கு இந்த திதிசூனிய ராசி எந்த நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமாக வருதுன்னு முதல்ல பார்க்கணும். திதிசூனியம் என்பது சப்தமி திதிக்கு வந்து கடகமும் தனுசும் என்பது ஓகே. இதில் வளர்பிறையில் வந்தால் கடகம் இருட்டு, தேய்பிறையில் போய் பிறந்தால் தனுசு இருட்டு. அந்த கட்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கும் இருட்டு அப்படிம்பாங்களா, அமாவாசை இருட்டு. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன இதை தெரிஞ்சுக்கிடணும். முதல்ல நம்ம வளர்பிறையில் போய் பிறந்தோமா தேய்பிறையில் போய் பிறந்தோமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு இதை எப்படி வந்து சால்வேஷன் பண்ணுவது அப்படிங்கிறத மட்டும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்பயுமே ஒன்று நினச்சிடும், ஒரு கட்டத்தை வந்து ஒரு கட்டம் வீக்காக இருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்டத்திற்கு ஏழாவது கட்டத்தில் வந்து என்ன இருக்குது, அந்த இருட்டான இடத்தை ஆப்ரேட் பண்ணுவதற்கு ஒன்று இருக்கிறது. இருட்டான இடத்தை ஆப்ரேட் பண்ணுவதற்கு இப்போ ஒருத்தர் சப்தமி தேதியில் போய் பிறந்திருக்கிறாரு, வளர்பிறையில் போய் பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு கடகம்தான் பாதிப்பு. அப்போ அவர் என்ன சொல்கிறான்னா, அவருக்கு அது என்ன லக்கணம், என்ன லக்கணம், என்ன லக்கணம், அது ரெண்டாவது பார்த்துக்கிடுவோம். அப்போ கடகம் இருட்டாகி விட்டது என்று சொன்னால் இவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து வீடு, மனை, வீடு, அதாவது நாலாம் இடம் என்பது வீடு, மனை, தாய் எல்லாமே பாதிக்கப்படும், வாகனம் எல்லாமே பாதிக்கப்படும். ஓகேவா? பாதிக்கப்படும். அப்போ வந்து என்ன பாதிக்கப்படும். அப்போ என்ன சொல்கிறான்னா இவர் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கடகத்தோடைய மைனஸை வந்து என்ன சொல்கிறான்னா சரி பண்ணுவதற்கு காலபுருஷனுடைய 10ஆம் இடமாகிய மகரத்தை சரி பண்ண வேண்டும். மகரத்தை சரி பண்ண வேண்டும். அப்போ மகரத்தை சரி பண்ணுவதற்கு என்ன அங்கே இருக்குது அப்படின்னா என்ன இருக்குது, எப்படி சரி பண்ணுறதுன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து மகரத்தில் இருக்கு. சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம் மகரத்தில் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய அந்த திதி சூனியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து நான் அந்த கடக வீடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது திதி சூனியத்தால் என்று சொன்னால் அதற்கு எதிராக இருக்கின்ற அவருடைய நட்சத்திரம் கடகம் அங்கே இருக்குது. இது வந்து என்ன கடகத்துக்கு மட்டும்தான் அந்த பலனு, எல்லாத்துக்கும் வராது. அப்போ அந்த கடகத்திற்குண்டான திருவோணம் இருக்குல்ல, இது இவருக்கு அவருடைய நட்சத்திரத்திற்கு என்ன ஆதிபத்தியம் இருந்தாலும் சரி, 3 3 அதுக்கடுத்து 5 7 வதம், இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து, ஒரு மனிதன் நோயாளி ஆகிட்டான், ஒரு மனிதன் நோயாளி ஆகிட்டான், அவனை காப்பாற்றணும். எழுத்த வீட்டுக்காரன் சண்டைக்காரன், அந்த பாதிக்கப்பட்ட மனுஷன் என்ன சொன்னால் கீழே விழுந்துட்டான். அப்போ பாதிக்கப்பட்ட மனுஷனை 2 பேரும் சேர்ந்து தான் தூக்க முடியும். அந்த நேரம் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் போய் பக்கத்து வீட்டுக்காரன் கூட நான் பேச மாட்டேன், அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவரை நீங்கள் கூப்பிட மாட்டேன்னு சொல்லவே முடியாது. படக்குன்னு அண்ணாச்சி இங்கே வாங்க, கீழே விழுந்துட்டாங்க, கொஞ்சம் ஒரு கைப்பிடிங்கன்னா அந்த ஆபத்து காலத்தில் வந்து எவ்வளோ பெரிய வந்து என்ன சொல்கிறான் மனிதனாக இருந்தாலும் அப்படியா வாங்க வாங்க தூக்குவோம், தூக்கி வந்து என்ன சொல்கிறான் ஒரு வண்டியை பிடிச்சி ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஆஸ்பத்திரி கொண்டு போவோங்கிற மனப்பக்குவம் தான் இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்குமே வருமே தவிர, நீங்கள் வந்து என்ன சொன்னானே ஐயா எனக்கு திருவோண நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான் அந்த மகரத்தில் இருக்கிற திருவோண நட்சத்திரம் எனக்கு விபத்து தாரே அந்த தாரை இந்த தாரில் பேசவே கூடாது. கடகம் நமக்கு திதி சூனியமாக சப்தமி திதியில் போய் பிறந்து வளர்பிறையில் போய் பிறந்து வந்திருந்தது என்று சொன்னால் வந்துருச்சுன்னு வைங்க. வந்துருச்சுன்னா என்ன? வந்துருச்சுன்னா ஒன்றும் கிடையாது. அந்த கடகத்திற்குண்டான சந்திரனுக்குண்டான நட்சத்திரம் மகரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த மகரத்திற்குண்டான வந்து என்ன சொன்ன விருட்சம் என்னது என்று சொன்னால் வெள்ளை எருக்களை. இந்த வெள்ளை எருக்கலைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை தண்ணீர் ஊற்றி வந்தால் உங்களுடைய காலபுருஷனுடைய நாலாம் பாகமும் ஆகிய கடகம் பாதிக்கப்படாது. இதுக்கு இப்போதைக்கு ஒன்று சொல்லியாச்சு. சரி, ஒரு மனிதனுக்கு மேசம், ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் மேசம் என்று சொல்லக்கூடிய ராசி திரிசூனியமாக வந்தால் என்ன செய்வீங்க? அதற்கு நேர் ஏழாவது ராசி இருக்கு இல்லையா, துலாம். அந்த துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 நட்சத்திரங்கள். என்ன நட்சத்திரம் இருக்குது? சித்திரை இருக்கிறது. சித்திரை இருக்கிறதா? அதுக்கடுத்து சுவாதி இருக்கிறது, அதுக்கடுத்து விசாகம் இருக்கிறது. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ அந்த மேசத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலனில் வந்து நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லைன்னா ஒட்டு மொத்தத்துக்கு இப்படி எடுத்துக்கிடுங்க. இப்போ மேசம் திதி சூனியமாகிவிட்டது, துலாத்தை பிடிச்சா தான் காரியம் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண் எருமை இருக்கு இல்லையா, ஆண் எருமை, ஆண் எருமாடு, அந்த எருமாடு கிடைக்கிறது கஷ்டம். இப்போதைக்கு என்ன எருமாடுகள் எங்கே எங்கே இருக்குது. ஆனால் ஆண் எருமைக்கு என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆண் எருமைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நாட்டு வாழைப்பழம் 6 பழம் கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் மேசத்தில் இருக்கின்ற இருட்டை இந்த வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆண் எருமைக்கு வெள்ளிக்கிழமை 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 10:30 to 12 Rahu காலத்தில் ஆண் எருமைக்கு 6 நாட்டு வாழைப்பழம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த ராகு உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன ஆதிபத்தியம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய் குணமாகணும். ஆனால் இன்னார் தான் எனக்கு குணமாக்கணும், இவன் தான் பிடிக்கணும் அப்படிங்கலாம் நீங்கள் சொல்லவே கூடாது. அப்போ மேச லக்கணத்திற்கு மேச ராசி திதி சூனியமாக வந்தால் இது வளர்பிறையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அதற்கு 7வது ராசியில் இருக்கிற அந்த நடு நட்சத்திரம் இருக்கிறது அல்லவா, அதற்குண்டான விருட்சம் அல்லது அதுக்குண்டான அதிதேவதை, அதற்குண்டான அதிதேவதை சுவாதி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் நரசிம்மமூர்த்தி. அந்த நரசிம்மமூர்த்தி எந்த கோவிலில் இருக்கிறாரோ வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு மாலை வாங்கி போட்டு விளக்கு போட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த மேசத்திற்குண்டான திதி சூனியம் அடிபட்டு போகும். ஓகேவா? அதற்கு அடுத்து ரிஷபம். ரிஷபம் ஒரு மனிதனுக்கு திதி சூனியமாக வந்துவிட்டது. அப்போ ரிஷபம் திதி சூனியமாக வந்துவிட்டது என்று சொன்னால் என்ன பண்ணுறது? அப்போ அதற்கு 7வது இடத்துல தான் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்தில் தான் அதுக்குண்டான மருந்து இருக்குது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனேன் திதி சூனியத்தை முடக்க அதுக்கெல்லாம் வந்துல நம்ம வந்து பக்கத்தில் எல்லாத்தையும் பார்க்கணும், ஒன்றுமே வேண்டாம். ரிஷபம் திதி சூனியமாக வந்துவிட்டது, அந்த கட்டம் நமக்கு இருட்டாகி போச்சு. அது என்ன ஆதிபத்தியங்கிறது உங்கள் லக்கணத்துக்கு பார்த்துக்கிடுங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், விருச்சிகத்தில் இருக்கின்ற அனுச நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அனுச நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரத்திற்கும் பனை மரத்திற்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. பனை பொருட்களாகிய கருப்பட்டி, நொங்கு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் அனுச நட்சத்திரத்தை சேரும். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில், செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில் ஒரு 2 லிட்டர் தண்ணி, 2 லிட்டர் நல்ல இதில் கேனில் கொண்டு போய் எந்த பனை மரமாக இருந்தாலும் தனியாக இருக்கின்ற பனை மரத்திற்கு, அதுவும் பெண் பனை மரத்திற்கு ஊற்றணும். பெண் பனை மரம் தான் வந்து என்ன சொன்னோன்னா பனை பொருட்கள் என்று சொல்ல நொங்கு பதனி எல்லாம் காய்க்கும். அண்ணாந்து பார்த்தா தெரியும், அண்ணாந்து பார்த்தா தெரியும். இதில் ஆண் பனை பெண் பனைன்னு இருக்குது. அப்போ அந்த ரிஷபத்திற்குண்டான வந்து என்ன சொன்னால் திதிசூனியத்தை போக்குவதற்கு நீங்கள் அந்த பனை மரத்திற்கு செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில் 2 லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு வந்தீங்கன்னா, இதை நீங்கள் 15 நாளைக்கு ஒருக்க கூட செஞ்சுடுங்க, வாரம் வாரம் செஞ்சுடுங்க, எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் திதி சூனியத்தோடைய அந்த இருட்டு வெளிச்சத்துக்கு வந்துடும். அதுக்கடுத்து மிதுன ராசி திதி சூனியமாக வந்தால், மிதுன ராசி திதி சூனியமாகி வந்து இருட்டாகி விட்டது என்று சொன்னால், அப்போ என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த தனுசு ராசியில் இருக்கின்ற தனுசு ராசியில் இருக்கின்ற பூராட நட்சத்திரம், தனுசு ராசியில் இருக்கின்ற அந்த பூராட நட்சத்திரத்திற்கு, அப்போ அந்த பூராட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, பூராட நட்சத்திரத்தை பிடிச்சா அங்கே பிரைட்னஸ் கிடைச்சிரும். அப்போ பிரைட்னஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது? குரங்கு இருக்கு இல்லையா, குரங்கு, அதாவது வந்து வியாழக்கிழமை சுக்கிர ஓரை, வியாழக்கிழமை சுக்கிர ஓரையில் குரங்கு எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். அது ஆண் குரங்காக இருந்தாலும் சரிதான், பெண் குரங்காக இருந்தாலும் சரிதான், அதை நம்ம தூக்கிக்கிட்டு பார்க்க முடியாது. நாயை கூட பார்த்துடலாம், குரங்கை பார்த்தா என்ன நினச்சோன்னா கடிச்சு வச்சிடும். அதனால் வியாழக்கிழமை சுக்கிர ஓரையில் குரங்குக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழைப்பழம் கொடுங்கள். வாழைப்பழம் கொடுத்தால் மிதுனத்துக்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா திதி சூனியத்தை போக்கக்கூடிய சக்தி தனுசில் இருக்கிறது, இதை செய்யுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகம் ஒரு மனிதனுக்கு திதி சூனியமாக வந்தால் அதற்கு ஏழாவது ராசியாகிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழாவது ராசியில் வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. அந்த திருவோண நட்சத்திரமாகிய விருட்சம் என்னது அப்படின்னு சொன்னோம்னா, விருட்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளை இருக்கலை, அதற்கு தண்ணீர் ஊற்றுவதனால் உங்களுடைய திதி சூனியம் அடிபட்டு போகும். அதற்கடுத்து சிம்மம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா திதி சூனியம் வந்தால், திதி சூனியமாக வந்தால் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கும்பத்தில் இருக்கின்ற கும்பம் இருக்கு இல்லையா, கும்ப ராசியில் இருக்கின்ற சதய நட்சத்திரம். அப்போ சதய நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை வந்து யமன். அந்த நட்சத்திரத்தோடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பழம் வந்து திராட்சை பழம், பழம் வந்து திராட்சை பழம். நம்ம திராட்சையெல்லாம் இந்த பக்கத்தில் ஏரியாக்களில் செடிகளாக இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த இது இருக்கு இல்லையா, சதய நட்சத்திரத்தோடைய மிருகம் பெண் குதிரை. அப்போ பெண் குதிரை அல்லது என்ன சொல்கிறான்னா யமன் எங்காவது என்ன சொல்கிறான்னா வந்து கோவில்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெய்வமாக வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் கோவிலில் வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து யமன் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறார். அப்போ யமன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சதயம் என்று சொன்னால் மாலை என்று அர்த்தம். யமனுக்கு மாலை போட்டு என்ன கிழமை? சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து மாலை போட்டு, ராகு காலத்தில் மாலை போட்டு வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சிம்ம ராசிக்குண்டான திதி சூனியம் கட்டாகிவிடும். அதற்கடுத்து கன்னி நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திதி சூனியமாக வந்தால், கன்னி நமக்கு திதி சூனியமாக வந்துவிட்டால் அதை ரிலீஸ் பண்ணக்கூடிய சக்தி அங்கே உத்தரட்டாதி நட்சத்திரம், மீனராசியில் இருக்கிற உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்குண்டான விருட்சமாகிய வேப்ப மரத்திற்கு வந்து என்ன சொன்னா மஞ்சள் தண்ணீர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் என்ன கிழமையில் ஊற்றணும்? வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா சனி ஓரையில் வேப்ப மரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மஞ்சள் தண்ணீர் 2 லிட்டர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் அதன் உங்களுக்கு திதிசூனியத்தால் கண்ணியால் ஏற்படக்கூடிய திதிசூனியம் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது, குறையும். அதற்கடுத்து துலாம், துலாம் லக்கணம் ராசி உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் திதிசூனியமாக வந்தால் மேசத்தில் இருக்கின்ற பரணி நட்சத்திரம், மேச நட்சத்திரத்தில் இருக்கின்ற பரணி நட்சத்திரத்திற்குண்டான விருட்சமாகிய நெல்லி மரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக அழகாக தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து என்ன சொன்னான்னா 2 லிட்டரோ 3 லிட்டரோ நல்லா குளிர விட்டீர்கள் என்று சொன்னால் துலாத்துக்குண்டான திதிசூனியம் அடிபட்டு போகும்.
அதற்கடுத்து விருச்சிகம். விருச்சிகம் வந்து ஒருவருக்கு திதி சூனியமாக வந்தால், விருச்சிகம் ஒருவருக்கு திதி சூனியமாக வந்தால் அப்போ யாரை பிடிக்கணும்? ரிஷபத்தை தான் பிடிக்கணும். ரிஷபத்தில் நடு நட்சத்திரம் ரோகிணி. அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான விருட்சமாகிய நாவல் மரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீர் விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், அப்போ வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறான்னா சந்திர ஓரையில் தண்ணீர் விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக விருச்சிகத்தில் இருக்கிற திதி சூனியம் அடிபட்டு போகும், குறையும். இதை ரெகுலராக செய்யணும். அதற்கடுத்து தனுசு. தனுசு ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா திதி சூனியமாக வந்தால், தனுசு ஒரு மனுஷனுக்கு திதி சூனியமாக வந்துருச்சு. அப்போ மிதுனத்தில் இருக்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான வாழைப்பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரண்டு சர்ப்பங்கள் இணைந்து இருக்கின்ற வந்து என்ன சொல்கிறான்னா இடத்துல போய் அதற்கு வந்து என்ன சொன்னா புதன்கிழமை ராகு காலத்தில் வைக்கலாம். அல்லது ரொம்ப சிம்பிளாக என்ன செய்யலாம், உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன்கிழமை ராகு காலத்தில் நாய்க்கு பிஸ்கட் போடும், தேச அடிவிட்டு போயிடும். அதற்கடுத்து மகரம் உங்களுக்கு திதி சூனியமாக வந்தால், அப்போ மகரம் திதி சூனியமாக வரும்போது அங்கே கடகம்தான் ஏழாவது வீடு, அங்கே இருக்கின்ற பூச நட்சத்திரம் இருக்கிறது. அந்த பூச நட்சத்திரத்தோடைய விருட்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை சனி ஓரையில் அரச மரத்திற்கு தண்ணீர் விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் துதி சூனியம் சரியாகிவிடும். அதற்கடுத்து கும்பம் உங்களுக்கு திதி சூனியமாக வந்தால், கும்பம் உங்களுக்கு திதி சூனியமாக வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிம்மத்தில்தான் உங்களுக்கு அதை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா பூர நட்சத்திரம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையில் எலுமிச்சம்பழம் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதற்கடுத்து மீனம் ஒருவருக்கு திதி சூனியமாக வந்தால், அப்போ மீனம் வந்து ஒருவருக்கு திதி சூனியமாக வந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா புதன்கிழமை சந்திர ஓரையில், புதன்கிழமை சந்திர ஓரையில் அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம், அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் எனக்கு திடீர்னு ஞாபகம் வர மாட்டேங்கி, நெட்டில் போட்டு பார்த்துக்கிடுங்க. அப்போ புதன்கிழமை சந்திர ஓரையில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அஸ்த நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊட்டினீர்கள் என்று சொன்னால் திதி சூனியங்கள் நம்முடைய ஜாதகத்தில் பாதிக்காமல். ஏன்னா திதி சூனியம் என்பது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயந்தான். நம்ம அவ்வளவு தூரத்துக்கு போய் இவ்வளோ தூரத்துக்கு போடல நான்லாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப சால். எனக்கு வந்து விருச்சிகம் திதி சூனியம், ஓகேவா? விருச்சிகம் திதி சூனியம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நேராக வந்து ஏழாவது ராசி வந்து என்ன சொன்னான்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு உண்டான பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கறது ஒன்று, அல்லது நாவல் மரம் தோட்டத்தில் இருக்குது, ஒரு பாட்டில் தண்ணியை கொண்டு ஊற்றியாச்சுன்னா திதிசூனியம் வந்து இருக்கும். ஆனால் முடிவுரை நமக்கு பணம் வந்துடும், பொருளாதாரம் வந்துடும். இவ்வளோதான். இதை எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அங்கே போ இங்கே போ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்கிற கான்செப்ட் ரொம்ப சாதுவாக இருக்கும். பழகி கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். வெற்றி பெறுவதற்கு உண்டான வழி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.